பாடத்தை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு படிப்போம் காலையில். என்ன அது பெரிய lesson. It itself runs into four pages, so it will take again one one hour to go. அது கம்ப்ளீட் பண்ண முடியும் இப்போ முடியாது நம்மளால் இன்ஷா அல்லாஹ். இப்போ வந்து I'm going to you know interact with you about the the ஃபேல் தஜ்ஜுப். அது மட்டும் நம்ம இன்ஷா அல்லாஹ் இதை நான் ஒரு இன்ட்ரடக்ஷன் இப்போ கொடுத்துட்டேன். திருப்பி வந்து நான் உங்களுக்கு அதை பற்றி சொல்கிறேன். இங்கே எக்ஸசைஸும் நான் பண்ணுறேன் இன்ஷா அல்லாஹ். நாளைக்கு நம்ம கிளாஸை வந்து அந்த லெசன்ஸை ஃபுல்லாக, ஐ மீன் நாளைக்கு இல்லை, இப்போ சண்டே மார்னிங் நம்ம நடத்தும் போது அப்போ லெசன்ஸ் இன்ஷால்லா ஃபுல்லாக படிப்போம். அஃப்கோர்ஸ் அகெயின் அங்கேயும் வந்து ஃபியூ திங்ஸை டெக்ஸ்ட்டை படிச்சிடலாம். தமாரின் அநேகமாக இன்னொரு வாரம் போகணும்னு நினைக்கிறேன் இன்ஷால்லா. ஓகே, பாருங்க. اقرأ الأمثلة ثم اكتب الجمل الجمل الآتية مستعملا فعل التعجب. هذا الرجل طويل. Just few points I want to discuss and then inshallah let us you know, we will uh, end the session today. هذا الرجل طويل. இது முன்னாடி நம்ம பார்த்தோம். هذا is اسم إشارة مبتدا، الرجل بدل، طويل is is ஒரு خبر. Next பாருங்க, ما أطول هذا الرجل. How tall this man is is. எவ்வளோ உயரமா உயரமான ஆளா இருக்காரு சொல்றோம் இல்லையா? Verb of wondering, verb of wonder, ஃபஅலு தஅஜுப். இந்த இடத்துல நீங்க பார்க்கும்போது அந்த தொவையிலும் வந்து நீங்க நம்ம முன்னாடி ஒரு சினாரியோ பார்த்துருக்கோம். அது வந்து உங்களுக்கு இஸ்மு தப்தீல் பார்த்துருக்கோம், அஃஅலு பேட்டர்ன். ஓகே, அது எப்படி பார்த்தீங்கன்னா ஹாதர் ரஜுலு அத்வலுனா the man is tallest, அத்வலு அஃஅலு பேட்டர்னில் பார்த்துருக்கோம். அதை நீங்கள் மீன் யூஸ் பண்ணீங்கன்னா கம்பேரிட்டிவ் டிகிரி, ஹாதர் ரஜுலு அத்வலு மின் தாலிக, this man is taller than that அப்படின்னு. இந்த இடத்துல நீங்கள் வர்றது முற்றிலுமா மாத்துறது. இதோட பேட்டர்னே வந்து மா அஃஅலஹு. பேட்டர்னே என்னது உங்களுக்கு? ஃபஅலு தஅஜுப் பேட்டர்னே தஅஜுப். அந்த பேட்டர்னே மா அஃஅல ப்ளஸ் அங்கே மஃபுல் பியை ஆட் பண்ணிடணும். மா அஃஅலஹு, அஃஅல இதான் ஃபஅலு தஅஜுபுடைய பேட்டர்ன் ஃபார்முலா. இப்போ இதில் நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது மா அஃஅல is the ஃபஅலு தஅஜுப். அப்புறம் இந்த ஹூ வந்து உங்களுக்கு ப்ரொனவுனா வரலாம் அல்லது நவுனா வரலாம். It can it can be a pronoun or it can be a noun, but that should be mansoob. அது எது வருதோ அது மன்சூப். ஸோ இங்கே வச்சு பாருங்க.
So ma atwala, if you say ma atwal, that is wrong, hundred percent wrong. நம்ம போயின்னா தப்பு, because that is your fail. மா அத்வல பேட்டர்ன்ல இருக்கு. ஸோ ஃபேல ட்ரீட் பண்ணணும். மா அத்வல ஃபேலு தாஜுப், அந்த கான்செப்ட் பேரு ஃபேலு தாஜுப். மா அத்வல is your fail, foil is முஸ்தத்தீர். இந்த கேஸ்ல இது ஃபேலு தாஜுப் கேஸ்ல ஒரு foil is always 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 முஸ்தத்தீர். ஃபாயிலுன் முஸ்தத்தீர், தக்தீருஹு அது இது எதுவுமே தேவையில்லை, அது பற்றி சொல்லவும் அவசியம் இல்லை. ஃபாயில் முஸ்தத்தீர் ஃபேலு தாஜுப்ல. But what is next? هذا الرجل is مفعول به. It is an object. فعل فاعل مستتر, هذا الرجل is مفعول به object. இதான் இந்த ஃபைல் தஜூபோட கான்செப்ட். இது ஹாதர் ரஜுலன்னு வரலாம், இல்ல மா அத்வலஹு how tall he is, மா அத்வலஹ how tall she is, மா அத்வலக how tall you are, மா அத்வலகி how tall you are feminine, மா அத்வலகுமா அத்வலகுமா how tall you both are. So எந்த ப்ரொனவுனாலும் நம்ம வந்து என்ன செஞ்சுக்கலாம், இடத்துக்கு தகுந்த மாற்றிட்டே இருக்கலாம். ஹாதல் பைது கபீர், this house is big. மா அக்பர் ஹாதல் பைத், how how big this house is, எவ்வளோ பெரிய வீடு அப்பா மாஷா அல்லாஹ் அப்படி நம்ம வியந்து பார்க்கும்போது சொல்கிறது தான் அது. அப்போ அந்த தான் உங்களுக்கு தஅஜுப். And make sure that this ma akbara, because it is the pattern of ma af'ala, and following is your hada is, is maf'ul bihi, al baita is badal. That's why it is mansub. நம்ம பாருங்க ஃபெமினின் ஃபார்ம் போகும்போது ஹாதி செய்யாரத்து ஜமீலத்துன், this car is beautiful. Hadi is mushara mubtada, செய்யாரத்து is badal, ஜமீலத்து is khabar. Right. இப்போ பாருங்க மா அஜ்மல ஹாதி செய்யாரத்தை, அதே தான் சேம். நீங்க என்ன செஞ்சக்கூடாது, ஃபெமினின் வந்துச்சுனால அங்க மேஸ்குலின்ல என்ன செய்வோம், ஜஹப ஜஹபத் போட்டுருவோம் இல்லையா, ஜஹப ஜஹபத் போட்டுருவோம். அந்த மாதிரி ஃபெமினினுக்கு எங்கேயாவது அஜ்மலத் அந்த மாதிரிலாம் போட்டக்கூடாது. ஒன்று. ரெண்டாவது ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, உங்களுக்கு அந்த இஸ்மு தஃதீல அத்வலு அஃபாலு பேட்டர்ன் தான் மேஸ்குலினுக்கும் அதான், ஃபெமினினுக்கும் அதான், சிங்குலருக்கும் அதான், ப்ளூருக்கும் அதான். அந்த இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதே சேம் கான்செப்ட். என்ன ஒன்றே ஒன்று இதில் நீங்கள் நீங்கள் இதில் தம்மா போடக்கூடாது, அஜ்மல அஜ்மலு போடக்கூடாது. ஃபைல்னா ஃபதா அந்த அடிப்படையில் வரும்போது மா அஜ்மல ஹாதி செய்யார்த்த, how beautiful this car is. So ma ajmal is fa'il ta'ajjub, hadi is maf'ul bi fa'il mustatir, hadi is maf'ul bi, as-sayyarata is badal. பாருங்க, I will read it read it I will read out now. இன்ஷால்லா நம்ம அந்த பாடத்தை படிச்சது அகெயின் இந்த கான் இது வரும்போது இன்ஷால்லா கப் நீ should you should do இன்ஷால்லா. அந்த டைம் வரும்போது உங்கள் டைம் வரும்போது இன்ஷால்லா நீங்கள் பண்ணலாம். Okay, now you see ஹாதல் மாவு பாரிதுன், this water is cold. So Abdul இங்கே அழகாக இங்கே கொடுத்துட்டாங்க. பாரி is wrongly written பாதிருன், but is பாரிதுன், ரா தால் வரணும். பட் ஓகே, பட் இங்கே he has given here அப்ரத. அப்புறம் என்ன எழுதணும்? மா அப்ரத அப்ரத ஏன்னா அஃஅல. ஸோ அப்ரத ஹாதல் மா அ மஃபுல் பி, அதான் மெயின். கொஸ்டின் மார்க் போடக்கூடாது, ஆச்சரியக்குறி போடணும், எக்ஸ்க்ளமேட்டரி மார்க். ஓகே, அலாமத்து தாஜுப், அலாமத் இது பேர் என்னது? அலாமத்து தாஜுப். ஆக்சுவலி இந்த கான்செப்ட் ஃபயல் ஃபயல் தாஜுப், இந்த எக்ஸ்க்ளமேட்டரி மார்க் அரபிக்ல அலாமத்துன்னு சொல்லுவோம். ஓகே, அகைன் உங்களுக்கு குழப்பம் வரும். ஆனால் அதனால் என்ன செஞ்சுக்கோங்க, மா அப்ரத ஹாதல் மா வேர் மா அப்ரத is ஃபயல் தாஜுப், ஃபாயில் முஸ்ததிர், ஹாதா is மஃபுல் பிஹி, அல் மா is பதல். What is the meaning? How cold the water is. One more time கூட துத்து ஃபாஸ்டாப் வந்து இங்கே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா? இது கூட உங்களுக்கு இன்னொரு டிரான்ஸ்லேஷன் மெத்தட் கூட உங்களுக்கு காமிச்சிருக்காங்க. என்ன காமிச்சிருக்காங்க பாருங்க. ஆ, how beautiful is this car, what a beautiful car this is. Okay, how cold the water is. Sorry, how cold, how cold is this water. Our mention பண்ண மாதிரி நம்மளும் படிச்சிருக்கோம், அது நல்லது, அதுவும் கரெக்ட். ஓகே, அவர் என்ன, not only Arabic teacher, he is expert in English. With fast. How cold is this water? Okay, right. And Nujumu Jamilatun, the stars are beautiful. அப்போ அஜ்மலை இங்க கொடுத்துறாங்க, ஜமீலத்தினுடைய தான் அந்த ஃபைவ் தஜிப் எடுத்தா அஜ்மல, மா அஜ்மல அந்நுஜூம இல்லைங்களா? இங்க ஹாதா ஹதி எதுவும் வரல. அப்போ மா அஜ் மா அஜ்மல அந்நுஜூம. Okay, how beautiful the stars are. ஹாதல் கலமு ரஹீசுன், this pen is cheap. இப்போ எழுதும்போது மா அர்ஹச ஹாதல் கலம, மா அர்ஹ அர்ஹச ஹாதல், how cheap is the pen, எவ்வளோ சீப்பாக இருக்குது, ரொம்ப மலிவாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லுவோம்.
اللغة العربية سهلة. The Arabic language is easy. ما أسهل اللغة العربية. How easy is the Arabic language. النجوم كثيرة. Stars are plenty. ما أكثر النجوم. Okay. Number six, اللبن حسن. The, the milk is good. நல்லா இருக்கு. ما أحسن اللبن. Okay, how uh, better, how good is the milk. எவ்வளோ தூய்மையா இருக்கு, எவ்வளோ சுத்தமா இருக்கு, எவ்வளோ அற்புதமா இருக்கு. ஹாதி சையாரத்து சரிஅத்துன். This car is you know fast. Ma asra hadi sayyarata. How fast is the car is? How fast is this car? Al kamaru jamilun. The moon is beautiful. Ma ajmala al kamara. See, எல்லாத்துலயும் நீங்க பார்க்கும்போது நீங்க மா அல் கமரு இங்கிருந்து அல் கமரை இங்க மாத்திடணும். அதான் மெயின். ஏன்னா அது மஃபுல் பி should should carry மன்சூப். நான் தவறா நீங்க வந்து என்ன செய்யக்கூடாது, தமா போட்டீங்கன்னா தப்பாயிடும். ஓகே, ஹாதல் கமீசு வசீஹுன். This shirt is dirty. Ma அவுசக ஹாதல் கமீச. How dirty is the shirt. எவ்வளோ ரொம்ப மோசமான அழுக்கா இருக்கு. இப்போ நீங்கள் அல் கமீஸும் மாத்திங்கன்னா தவறாயிரும் அல் கமீஸை. அது மாதிரி நம்ம ரொம்ப அதில் கரெக்டாக இருந்துக்கணும். அந்த you know giving the ஏரா I mean ஹரக்காத்தில் ஷக்கிளில் should be very clear. You are going to, you should give only fatha, not dhamma, because it is fi'l ta'jub concept where it takes the position of the maf'ul bihi, so you should give fatha. هذا الفصل نظيف. This classroom is clean. ما أنظف هذا الفصل. ما أنظف هذا الفصل. Question, exclamation mark. How how clean, how clean is this classroom? Classroom எவ்வளோ சுத்தமா இருக்கு, சுப்ஹானல்லாஹ் அப்படின்னு சொல்றோம். Okay, alhamdulillah, dear siblings, jazakumullah khairan. Uh, We stop here because uh, it's a very big lesson. I don't want to take uh, the text now because it goes very lengthy. Inshallah, and tomorrow morning we'll have one and a half, I mean, the next class Sunday, we have uh, one hour, one I mean one and a half hour time where we can finish the four uh, pages of the lesson, because uh, it needs uh, time. Okay, so that's why I did not take now.
Uh, Alhamdulillah, we have learned the, the key, the important points whatever uh, contained in the lesson number nine that have been discussed, alhamdulillah. And uh, more about the more light on Fi'l Ta'ajjub also has been discussed, alhamdulillah. So inshallah, jazakumullah khair. Inshallah, next class definitely we'll see the lesson. Till then, inshallah, please uh, revise the portions, read out the portions, read the lessons, inshallah, that may help you to learn uh, things better in the best possible way. And I'm very thankful to you for uh, accepting my request and joining the class, alhamdulillah, in Friday. Jazakumullah khairan for joining. Barakallahu feekum. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuhu.